என்னடா இது? அரண்மனையே
என்னம்மா உங்க வீட்டுக்கார செத்துட்டாரன்னா?
அண்ணி, என்னண்ணி ஆனது உனக்கு?
வனிதா, என்னாச்சு தெரியலையே, உடல்நிலை சரியில்லையா?
ஐயோ, சரியா
ஏதாவது கடிச்சு விட்டதா? ஐயோ ஐயோ
நம்ம குடும்பம் மானமே பறி போயிடு போல தெரியுது. எப்ப
வனிதா,
நம்ம எப்படிலாம் வாழ்ந்து எப்படிலாம் பேர் எடுத்தோம், நம்ம அரண்மனைக்கே கேடு விளைக்கிற போல கேடு விளைக்கிற போல தெரியுதுங்க.
அண்ணி என்ன ஆனது?
நீ சொல்றது ஒண்ணுமே புரியலையே.
அண்ணி என்ன ஆனது?
எழுந்துரு.
நடந்தது சொன்னாதானே தெரியும், சொல்லுங்க அண்ணி.
நாத்தி, நான் என்னன்னு உங்ககிட்ட போய் நான் சொல்ல போறேன்? நீ சின்ன பொண்ணா இருக்கிறியாடி. ஏண்டி நாத்தி, ஒரு விஷயத்தை மண்ணகிட்ட பர்சனலா பேசணும். நீ ஒரு புறம்
என்ன நீ சொல்றீங்க?
எனக்கு ராஜா நீ எப்படி தாங்க போறேன்னு தெரியலையப்பா.
வனிதா, வனிதா, என்ன பார்த்தேன், என்ன நடந்தது, எதுக்காக அழுற, இப்படி துடிக்கிறியே, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
என்னங்க, நாம் இருவரும் சந்திக்கக்கூடிய இடம் அந்த புறத்தில் எத்தனை மணிக்கு வருவீங்க?
அந்த அப்புறம் பத்து மணிக்கு வருவேன்.
பத்து மணிக்கு நாம் இருவரும் சந்திப்பது வழக்கம் அந்த புறத்தில்.
ஆமா,
அந்த அந்த புறத்துக்கு நீங்க வருவீங்கன்னு உங்களுக்கு முன்னதாக சென்று வடிமொழி வைத்து காத்து கொண்டிருந்தீங்க.
சற்று காலதாமதமா இருக்கு
அப்படி காத்து கொண்டிருக்க சமயத்தில் ஏன் கொடுத்தனாரு என் பிள்ளை உன் தம்பி அப்படின்னு சொல்ல
சமயத்தில் என் தம்பி, என் தம்பி அந்த அப்புறம் வந்தாரா?
அவரே அங்க வந்தாரு அண்ணி.
அந்த அப்புறம் வந்தாரா?
வந்தாருங்க.
ஏன் வந்தா? எதுக்கு வந்தாங்க?
அப்படி வந்த உடனே என்னப்பா கொடுத்தனாரு இங்க வந்திருக்கிறீங்கன்னு கேட்டேன். அவர் உங்களை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொன்னாருங்க. அண்ணன் அரண்மனையில இல்லப்பா, வெளியே போயிருக்கிறாருப்பா அப்படின்னு சொன்னுங்க. அண்ணன் தேவையில்ல நீங்க சமைக்க சொல்லிட்டு என்கிட்ட அப்படி இப்படி பேசுனது எல்லாமே அந்த பால் என்ன படுக்காக்கி கூப்பிடுறாங்க.
என்ன என்னது? என்ன
போதும் அண்ணி. அண்ணி, என்னுடைய அண்ணன் யார்? படித்தவர், பட்டம் பெற்றவர், பல நாடு சென்றவர், யாரிடத்தில் எப்படி பேச வேண்டும் என்று என்னுடைய அண்ணனுக்கு நன்றாகவே தெரியும். அப்படி இருக்கும் போது உங்களிடத்திலே தகாதவர் நடந்து கொண்டாரா? இதை நம்ப நம்புவது எப்படி?
ஏண்டி பிரபாவதி, உன்னை சின்ன வயசுல இருந்து தூக்கி வளர்த்து தாய் இல்லாத பிள்ளைன்னு சொல்லிட்டு பாலூட்டி சீராட்டி வளர்த்துனே, அதுக்கு நன்றி கடன் இதுதானா?
அண்ணி, அண்ணி, எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது.
உன்னை பத்தி உனக்கு தெரியாது, கூட பிறந்த அண்ணனை தூக்கி வச்சு பேசுறேன்.
என் அண்ணனை பத்தி எனக்கு தெரியும் அண்ணி.
என்னங்க நான் சொல்ல வரது உங்களுக்கு துளியாக கூட நம்பிக்கை கிடையாது.
இது நம்ப முடியாது, நம்பிக்கை கிடையாது.
உங்களுக்கு நம்பிக்கை வர வேண்டும் என்றால் அவ்விடத்துக்கு இந்த நாட்டுக்கு தளபதியார் விளங்கக்கூடிய தளபதியார் அவ்விடத்துக்கு வந்து கண் கூட பார்த்தாருங்க.
அப்படியா? தளபதி யாரு?
அண்ணா, என்ன தனியாக இருந்தார்கள் மகாராணி.
அந்த பத்தி என்ன நடந்தது?
அவரிடத்தில் இளவரசர் தவறாக நடந்து கொண்டார் மன்னானா.
தளபதி யாரு? யாரை பார்த்து என்ன வார்த்தை சொல்கின்றீர்? நீங்கள் யார்? எங்கிருந்தா ஓடி வந்தவர்? பதவி கொடுத்து ஒரு நாள் கூட முழுசாக ஆகவில்லை. அப்படி இருக்கும் போது அதற்குள்ளாக என்னுடைய அண்ணன் மீது அபாண்டமான பழி சுமத்துறீங்களே. ஆமா, நீங்கள் யாரு? நீங்கள் சொல்வதை எப்படி நம்புவது நாங்க?
நாத்தனாரு, நாங்க இருவரும் சொல்ல வார்த்தை நம்பிக்கை வரவில்லை.
நம்பிக்கை கிடையாது.
என்னங்க, என் நாட்டுக்கு காவல்காரனை விளங்கக்கூடியவன் அவன் எத்தனை வருஷமாக இருக்கின்றான்? நீங்க
காலம் முழுதும் அரண்மனையில் வேலை செய்யக்கூடியவன், உண்மையான தொண்டன் அவன் தான்.
மாடா ஒழிக்கிறான், ஓடா தேய்கிறான், உங்களுக்கு உண்மையாக இருக்கிறான்.
ஆமா, உண்மையான அவன் தான்.
அப்படி இருக்கிற பொழுது அவனாச்சும் உண்மையை சொல்லுவான் இல்ல?
அவன் சொன்னால் கண்டிப்பாக கேட்பேன்.
அந்த சமயத்தில் அவங்களும் வந்திருந்தாங்க.
அப்படியா?
ஆமா,
அழைத்து வாருங்கள் அவனை.
ஐயா வணக்கங்க.
ஆமா, அந்த புறத்திலே என்ன நடந்தது?
ஐயா நான் இரவு நேரத்தில் காவலில் இருந்தேங்க. அந்த நேரத்தில் ஐயோ அம்மான்னு குரல் கட்சி யாரு போய் பார்த்தா மகாராணி அம்மா.
இல்ல,
உங்க தம்பி மகாராணி அம்மா சேலம் இருங்க.
ஐயோ,
என்னது? என்னடா சொல்ற?
அண்ணா அண்ணா
அட அட என்னடா துணிவா?
அந்த பத்திரே
என்னடா துணிவா?
சாப்பிடு உண்ணாதே சாப்பிடு.
உனக்கு உனக்கு இந்த செய்வதற்கு என்ன துணிவா? துரோகி சண்டாளா!
அண்ணா, நான் உண்மைய சொல்லட்டுமா? ஊரறிய சொல்லட்டுமா? நான் உண்மைய சொல்லட்டுமா? ஊரறிய சொல்லட்டுமா?
நீங்கள் வாழ்க, வாழ்வில் சிறகலமாக. நான் உள்ளதை சொல்லட்டுமா, ஊரறிய பாடட்டுமா? நல்லவர்கள் வாழ வேண்டும், நன்மை எல்லாம் சூழ வேண்டும், பொன்மகனும் மன்னவனும் பெருவாழ்வு காண வேண்டும்.
துரோகி அண்ணாவுக்கு
வாழ்க, நீங்கள் வாழ்க, வாழ்வில் சிறகலமாக.
கூடு கட்டி வைத்திருந்தேன், குருவியோடு வாழ்ந்திருந்தேன். நாடை விட்டு வந்த போது நான் ஒரு கண்
கூடு கட்டி வைத்திருந்தேன், குருவியோடு வாழ்ந்து வந்தேன். அடை கட்ட பின்பு நான் ஒரு கண் பிழைத்து வந்தேன்.
கூடு கட்டி வைத்திருந்தேன், குருவியோடு வாழ்ந்திருந்தேன். நாடை விட்டு வந்த போது நான் ஒரு கண் இன்று முதல் தொட்டதில்லை, கைவிரலும் பட்டதில்லை.
இன்று வரை தொட்டதில்லை, கைவிரல் பட்டதில்லை.
கண்ணெதிரில் பார்த்த போது கையசைக்க உரிமைகள்
நீங்கள் வாழ்க வாழ்வில் இளங்கலமாக.
வீணை ஒன்று கண்டெடுத்தேன், விரல்கள் மீட்க ஆசை வைத்தேன், வேறொருவன் வீணை என்று மீட்டாமல் வீணை ஒன்று கண்டெடுத்தேன், விரல்கள் மீட்க ஆசை வைத்தேன், வேறொருவன்
இன்று வரை தொட்டதில்லை, கைவிரல் பட்டதில்லை. வாழ்க நீங்கள் வாழ்க வாழ்வில் இளங்கலமாக.
என்ன நடந்தது?
ஏய், அந்த புறத்துக்கு ஏன் சென்றாய்?
எதுக்காக என்ன அடிக்கிறீங்க?
எதற்காக சென்றாய்? அந்த புறத்தில் நடந்தது அனைத்தும் உடைய அண்ணி சொல்லிட்டாடா.
ஓ, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதும் மெய். அண்ணா, நடந்தது தெரியாம நீ பேசுறீங்க. அண்ணா, அந்த புறத்திலே தளபதியாரும் என் அண்ணியும் என்ன செய்தார்?
ஏய், என்ன செஞ்சாங்க? என்னடா செஞ்சுட்டாங்க?
அண்ணி
அவர் தளபதியார் எங்கெங்க போனேன் எங்க போனேன் கேட்டு வந்தாரு. என்னடா பேசுற நீ?
அண்ணி, என்ன நடந்து நான் சொல்லியிருப்பேன்.
என்ன தெரியும்?
உனக்கு அவமானமா இல்லையோ, எனக்கு அசிங்கமாகுது.
என்ன பேசுறீங்க? பேச விட்டு வேடிக்கை பார்த்துருக்கீங்களா?
ஏய், என்னுடைய மனைவி வனிதா யார் தெரியுமா?
அண்ணா
எனக்கு அமைச்சர் போல தக்க சமயத்தில் அறிவுரை எடுத்து சொல்லக்கூடியவள். என் குடும்ப குலவிளக்கு இவள். இவள் புத்தமிடா, இவள் பத்தினி. அவள் ஏய் சொல்லக்கூடாதா சொல்லாத.
அண்ணா அண்ணா அண்ணா, நான் பிறந்தது தாய் தந்தை முகத்தை பார்க்காதவன். அருகமில்லை என்று தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக பாலூட்டி சீராட்டி வளர்த்த அன்பு அண்ணனே, நான் உன் தம்பிடா, நான் உனக்கு துரோகம் செய்வேனா?
செய்துட்டியே செய்துட்டியே, கண்ணால் பார்த்தார்களே.
அண்ணா இல்லைன்னா சொல்ல சொல்றேனா? அண்ணா, நடந்தது என்ன தெரியுமா? ஐயோ, என்ன பாத்தீங்க? என்ன நடந்தது? அண்ணா, அதை என் வாயெல்லாம் சொல்ல மாட்டேனா, சொன்னா குடும்பம் கட்டுப்படுனா. அண்ணா வேணா சொல்ல மாட்டேனா.
ஏய் முழுவை தளபதி யாரே, இவன் நாட்டிலே நடமாடக்கூடாது. இவனை அடுத்து சித்திரவதை செய்து இவனை நாடு கடத்துங்கள்.